வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் ஜெயபாரதி. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல எல்லாருக்குமே ஹெல்த்தை பத்தின அவேர்னஸ் நிறையவே வந்துருச்சு. நம்ம சாப்பிட்ற ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், காய்கறிகளா இருக்கட்டும், என்ன எது சாப்பிட்டாலும் அதுல எவ்வளவு புரோட்டீன் இருக்கு, எவ்வளவு ஃபைபர் இருக்கு, அதுல எவ்வளவு கேலரி கிடைக்கும், எல்லாத்தையுமே சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
பார்த்து ஸோ
இப்ப பழங்கள் வந்து இப்ப எல்லாருமே வந்து அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் எப்பயாவது ஒரு வாட்டி இல்ல நம்ம எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தாலோ இல்ல யாராவது வீட்டுக்கு வந்தா அப்பதான் நம்ம பழங்களை வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாருடைய வீடுகள்லயுமே சாதாரணமா பழங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நார்மலான ஒரு பட்ஜெட் எடுத்துக்கிட்டா கூட நம்ம ஒரு மாசத்துக்கு பழங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகையை ஒதுக்குற அளவுக்கு நம்ம பழங்கள் வந்து அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா எந்த வகையான பழங்களை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பேச போறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ண பழங்கள், விலை உயர்ந்த பழங்களை தான் நம்ம வந்து அதுதான் ஹெல்த்தி, அதுதான் சூப்பர் ஃபுட், அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டிங் பண்ணி எல்லாரும் அந்த வகையான பழங்களை வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் சொல்ல போனா அந்த மாதிரி நம்ம இம்போர்ட் பண்ண பழங்களோட ஒப்பிடும்போது நம்ம நாட்டுல விளையக்கூடிய பழங்கள் வந்து அதை விட சத்துக்கள் அதிகமாவே இருக்கு.
போது நம்மளுடைய
அதை வந்து நம்ம எடுத்துக்கிறதே கிடையாது.
இன்னொன்று
சித்தால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தேசம், காலம், உடல் வன்மை, அதற்கு தகுந்த நம்ம உணவுகளை எடுத்துக்கும் போது அது நம்ம உடலுக்கு மிகவும் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எந்த மாதிரியான கிளைமேட்ல இருக்கிறோமோ அதற்கு தகுந்த பழங்கள், அங்க விளையிற பழங்களை நம்ம எடுத்துக்கும் போது அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கடைகளுக்கோ இல்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ இல்ல நம்ம ஒரு பழமுதிர் சோலைக்கோ போனோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி பாக்குற மாதிரி என்ன வகையான பழங்களை வச்சிருக்காங்க அப்படின்னா ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ண பழங்களை தான் அழகழகா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. நம்மளும் போனோடனே அது நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனோட நம்ம அந்த பழங்களை வாங்கி சாப்பிடுறோம். இன்னும் சொல்ல போனா அந்த மாதிரியான பழங்கள் மேல மக்களுக்கு நிறைய மோகம் வந்துருச்சு. அதை சாப்பிடறது வந்து ரொம்ப பெருமையா வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரியும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா நியூட்ரிஷனல் லெவல்ல நம்ம பார்க்கும்போது அந்த பழங்களை விட அதிக அளவு சத்துக்கள் நம்ம நாட்டு பழங்கள்ல இருக்கு. இப்ப விட்டமின் சி அதிகமா இருக்க ஃப்ரூட் எது அப்படின்னு கேட்டோம்னா எல்லாரும் சொல்றது வந்து கிவி. கிவி பழங்களை எடுத்துக்கும் போது நமக்கு விட்டமின் சி நிறைய கிடைக்குது, அதனால பிளேட்லெட் இன்க்ரீஸ் ஆகுது, இதுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு, அதனால நம்ம அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 கிராம்ஸ் நம்ம கிவியை எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு 90 மில்லிகிராம் அளவுக்கு தான் நமக்கு விட்டமின் சி கிடைக்கும். அதே நம்ம ஊர்ல இருக்க நாட்டு பெரிய நெல்லிக்காயை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100 கிராம்ஸ்ல 600 மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு அதுல விட்டமின் சி கிடைக்கும். ஒரு நாட்டு சிவப்பு கொய்யாக்காயை எடுத்துக்கோங்க, அதை சாப்பிட்டீங்கன்னா அதுல 300ல இருந்து 400 மில்லிகிராம்ஸ் அளவுக்கு நமக்கு விட்டமின் சி கிடைக்குது.
இது அது
ஸோ விலையும் இதுல கம்மி, அதே நேரம் இதுல நமக்கு சத்துக்களும் அதிகமா இருக்கு. சோ நம்ம கிவி சாப்பிடறதுக்கு பதிலா நெல்லிக்காயோ சிவப்பு கொய்யாக்காயோ நம்ம எடுத்துக்கலாம். விட்டமின் ஏ அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேஷன் ஃப்ரூட் சாப்பிடுறாங்க, அதுல நீர்ச்சத்து நிறைய இருக்கு, அது உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர் பப்பாயால அதை விட விட்டமின் ஏ அதிகமா இருக்கு. அது வந்து நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு அது ரொம்ப நல்லது. ப்ளூபெரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கடைகள்ல நிறைய வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ளூபெரியை நம்ம சாப்பிடும்போது நாக்குல ஒரு ஊதா கலர் மாதிரி வருது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. அது உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதே ஆந்தோசைனின் நம்ம ஊர் நவாப்பழத்துல இருக்கு. அதுலயும் இதே ஆந்தோசைனின் இருக்கு. இதை விட அதிகமாவே இருக்கு.
இதுக்கு மாற்றா
மாற்றா நம்ம அதை எடுத்துக்கலாம். அவகேடோ, இதுல வந்து குட் கொலஸ்ட்ரால் இருக்கு, இது வந்து நம்ம ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அவகேடோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலா நம்ம வந்து சீதா பழங்களை எடுத்துக்கலாம், சப்போட்டா பழங்களை எடுத்துக்கலாம். இதுலயுமே வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. சீதாப்பழத்துல பாத்தீங்க அப்படின்னா இதுல ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டடி பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது இது கேன்சரையே தடுக்கும் அப்படின்னு சொல்றதுனால நம்ம அந்த பழ வகைகளை நம்ம அதிகமா எடுத்துக்கணும். செரி பழங்களுக்கு பதிலா நம்ம இலந்தை பழங்களை எடுத்துக்கலாம். டிராகன் ஃப்ரூட், ஸ்ட்ராபெரி இதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நம்ம மாதுளம்பழங்களை எடுத்துக்கலாம். மாதுளம்பழங்களை நம்ம எடுத்துக்கும் போது அதுல ஹெச்பி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுல வந்து நிறைய ஃபைபர் இருக்கு. அதுல வந்து பொட்டாசியம் வந்து அதிகமா இருக்கிறதுனால அது நம்ம பிபியை கண்ட்ரோல் பண்ணும். அது வந்து ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வெளிநாட்டு பழங்களை எடுத்துக்கிறதுக்கு பதிலா நம்ம நாட்டு பழங்களை வந்து நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டா அது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். மாம்பழங்களை நம்ம எடுத்துக்கலாம். சீசனல் டைம்ல கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். மாம்பழங்கள்ல வந்து அதிகமான அளவு பீட்டா கரோட்டினின் இருக்கிறதுனால இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். வாழைப்பழங்கள்ல வந்து மலை வாழை, ஏலரிசி வாழை, நம்மளுடைய கற்பூரவல்லி, இந்த மாதிரி வாழைப்பழத்திலே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
நிறைய
அதை நம்ம எடுத்துக்கலாம். இதுல வந்து இருக்கக்கூடிய நார்ச்சத்துனால நமக்கு வந்து ஈஸியா டைஜஸ்ட் ஆகும். நம்மளோட கட் ஹெல்த்துக்கும் அது ரொம்ப நல்லது. தினமும் ஒரு பழங்களை நம்ம எடுத்துக்கணும். ஏதோ ஒரு பழ வகைகளை நம்ம உணவுல சேர்த்துக்கணும். நெல்லிக்காயை நீங்க ரெகுலரா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதுல வந்து டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து அது வந்து வெளியேற்றி நம்ம ஸ்கின்னோட கொலாஜனை வந்து அது மெயின்டைன் பண்றதுனால மெயின்டைன் பண்ணும்.
நம்ம
அதே நேரம் வந்து நமக்கு ப்ரீமெச்சூராவே வந்து கிரே ஹேர்ஸ் நிறைய வரும் இல்லையா, அதை வந்து தடுக்கும். நமக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து வயோதிகத்தை அடையிறத வந்து இது கொஞ்சம் தள்ளி போடும் நெல்லிக்காய். நம்ம சீசனல் ஃப்ரூட்ஸை அதிகமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றோம். சீசனல் ஃப்ரூட்ஸை எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய திரிதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாத பித்த கபத்தை வந்து அது சமநிலைப்படுத்துது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா கோடை காலத்துல நமக்கு அதிகமா கிடைக்கக்கூடிய தர்பூசணி, வெள்ளரி, நொங்கு இதெல்லாம் வந்து நிறைய நீர்ச்சத்து இருக்கிறதுனால நமக்கு சம்மர் டயத்துல வந்து பித்தம் அதிகமாயிருக்கும். அதனால இதுல இருக்கக்கூடிய நீர்ச்சத்துனால நமக்கு அது பித்தத்தை சமப்படுத்தும். அதே நேரம் நமக்கு குளிர்காலத்துல அதிகமா கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய், கொய்யாக்காய் இதெல்லாம் வந்து விட்டமின் சி அதிகமா இருக்கும். நமக்கு குளிர்காலத்துல வந்து அடிக்கடி சளி பிடிக்கும், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியா இருக்கும். அந்த டைம் நம்ம இந்த ஃப்ரூட்ஸை எடுத்துக்கும் போது அது நமக்கு கபம் விருத்தி அடைகிறத தடுக்கும். இயற்கையாவே நம்ம நாட்டுல விளையக்கூடிய பழங்கள் எல்லாமே அந்தந்த சீசனுக்கு தகுந்தாப்புலதான் விளையுது. அது வந்து வாத பித்த கபத்தை சமநிலைப்படுத்துறதுக்கும் உதவுது. இதனாலதான் நம்ம சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப நல்லது. எந்த சீசன்ல கிடைக்குதோ அந்த டைம் வந்து அதுல வந்து நியூட்ரிஷனல் வேல்யூவும் அதிகமா இருக்கும். அதே அதே நேரம் விலையும் குறைவா இருக்கும், நமக்கு சத்துக்களும் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அளவு கிடைக்கும். இதுதான் தேசத்து மண் தந்த பழமே தேவாமிர்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு எந்த கிளைமேட்ல நம்ம இருக்கோமோ அதே கிளைமேட்ல விளையக்கூடிய சீசனல் ஃப்ரூட்ஸை நம்ம எடுத்துக்கும் போது அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இம்போர்ட் பண்ண பழங்கள் எல்லாமே ரொம்ப ஏர்லியராகவே பறிச்சு அது கெட்டு போகாம இருக்கணும். ஏன்னா அந்த ஃப்ரூட்ஸ் வந்து விளையிற இடத்துல இருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும், அது வரைக்கும் பழங்கள் கெடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுல நிறைய ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்றாங்க. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாம் வராம இருக்கணும், நிறைய கெமிக்கல் தெளிக்கிறது, வேக்ஸ் அப்ளை பண்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கோல்டு ஸ்டோரேஜ்ல வச்சு நமக்கு கிடைக்குது. நமக்கு இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பழங்கள்ல வந்து அதுல இருக்க சத்துக்கள் எல்லாம் குறைஞ்சிரும். அதே நேரம் அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ண ஃப்ரூட்ஸை நம்ம எடுத்துக்கும் போது அது நம்ம உடலுக்கு தீங்கை விளைவிக்கும். இதனாலதான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நாட்டு பழங்களை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம். அதுக்காக இந்த வகை இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸ்ல சத்துக்கள் இல்ல அப்படின்னு கிடையாது, இருக்கு.
அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்ல.
அதை விட அதிகமா நம்ம நாட்டு பழங்கள்ல இருக்கு. இது வந்து நமக்கு ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், அதே நேரம் நம்ம விவசாயிகளுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது.
அதனால.
அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாட்டு பழங்களையா எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.